vettaiyan படத்தின் மீது ஆரம்பத்திலிருந்து ரசிகர்களுக்கு ஒரு சின்ன இல்லை பெரிய எதிர்பார்ப்பே இல்லாமல் இருந்தது உண்மை. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையவே கிடையாது. அது அடுத்து வந்து கூலி மேலே ஒரு பெரிய பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. கூலிக்கு ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது. கூலி ஒரு பேன் இண்டியா படம், 1000 கோடி விங்கில் அந்த படம் சேர்ந்த மாற்று கருத்தே இல்லை. அதை சரி கூலி பார்த்துக்கலாம் நீங்கள். ஆனால் vettaiyan மேலே ஏன் இப்படி ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை? அந்த எதிர்பார்ப்பு இல்லாததுக்கான காரணம் முழுக்க முழுக்க இயக்குனர் தாசிய ஞானவேல் தான். அதுக்கு வந்து ஆடியோ லஞ்சில் ஒரு விளக்கெல்லாம் சொல்லிட்டாரு rajinikanth வந்து சொல்லிட்டார் வந்து இந்த மாதிரி உங்கள் சமூக நீதி பேசுகிற கதை, அப்புறமா சமூக அரசியல் பேசுகிற கதை, மற்றதெல்லாம் உங்களோட வச்சுங்க, எனக்கான படமாக இதை பண்ணுங்க ஞானவேல், உங்களது அது கொஞ்சம் இருக்கட்டும் அப்படின்னு. ஆனாலும் வந்து இன்றைக்கு வரைக்கும் ரசிகர்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஆசிலேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது அந்த படத்து மேலே. அது காரணம் என்னன்னா, இப்போ கூட அந்த கதையோடைய ஒரு லைன் தெரிஞ்சு போச்சு. ஆரம்பத்துல என்கவுண்டர் போலீஸ் ஆஃபீஸர், ஒரு போலீஸ் சம்பந்தமான கதை, ஜெயிலர் மாதிரியே இது அப்படியே அப்பட்டமா இருக்குது. ஜெயிலர் மாதிரி சாங் இருக்குது, ஜெயிலர் மாதிரியான டீசர் இருக்குது, ஏறக்குறைய எல்லாமே ஒத்து போகுது. அந்த ஸ்டைல்லாம் தான் பண்ணிட்டு இருக்காருன்னு. ஓகே, ஒரு மாஸ் ஹீரோவுக்கு எப்படி நீங்கள் படம் பண்ண முடியும்? இதுதான் பண்ண முடியும். சரி, இந்த படத்தில் என்கவுண்டர் போலீஸ் ஆஃபீஸர், என்கவுண்டரை ஆதரிக்கிற ஒருத்தர், என்கவுண்டரை எதிர்க்கிற ஒருத்தர் அமிதாப் அவருடைய நண்பர் பண்றாரு. ஆக்சுவலாக இதனுடைய கதை என்னன்னு இப்போ இணையத்தில் போயிருக்கிற ஒரு விஷயம் நான் சொல்லுங்க. ஏன்னா ஜெயிலர் கதைக்கு நான் சொல்லி பட்ட பாடு இருக்குது பாருங்க, போட்டு நம்மளை வந்து துவதவன் துவச்சிட்டீங்க நீங்கள். அதனால் இணையத்தில் போகிற இதுதான் மேபி இதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து rajinikanth ஒரு என்கவுண்டர் போலீஸ் ஆஃபீஸர், மிகப்பெரிய ஒரு கொலை குற்றவாளியை என்கவுண்டர் பண்ணிடுறாரு. பண்ண பிறகுதான் தெரியுது, ஒரு சில கும்பல் அவர் மீது வீண் பழியை சுமத்தி, அந்த கொலை குற்றவாளி மேலே வீண் பழியை சுமத்தி ஒரு நிரபராதியை என்கவுண்டர் பண்ண வச்சாங்க அப்படின்னு அவருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகிடுது. அந்த வீண் பழி சுமத்தினவர்களை கண்டுபிடிச்சி அவங்கள களை எடுக்கிறாரு. அதே சமயம் அந்த குடும்பத்திற்கு, அந்த கொல்லப்பட்ட அந்த குடும்பத்திற்கு ஒரு சரியான நீதி வாங்கி தருகிறார் அப்படின்னும் பொழுது, ஓகே ஞானவேல் வந்துட்டாரியா இங்கேயும் அப்படின்னு, என்னங்க ஜெய்பீம் இப்படி வந்து புரட்டி போட்ட மாதிரி இருக்குதுன்னு. சரி, நமக்கு முழு குழந்தை அக்டோபர் 10ஆம் தேதி தெரியும். இதெல்லாம் மீறி இந்த படத்துக்கான ஒரு ஆடியோ லான்ச் நடந்துச்சு, ஒரு டீசர் ஓகே வந்துருச்சு. அக்டோபர் 2ஆம் தேதி ட்ரெய்லர் ஒன்று விட போகிறாங்க. அந்த ட்ரெய்லர் வந்த பிறகு ஏறக்குறைய நம்மளால் வந்து ஒரு முழு கதையை நம்மளால் கணிச்சிட முடியும். அதுக்காக தான் அந்த ட்ரெய்லர் வந்து கடைசி கட்டத்தில் விட்டுறது. இப்போ என்னன்னா, இந்த படத்துக்கு எப்படி ஓவர்சீஸில் எப்படியாப்பட்ட வரவேற்பு இருக்குது அப்படின்னு நம்ம விசாரித்த போது இங்கே ப்ரீ புக்கிங் ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய்க்கான டிக்கெட் புக்கிங் இப்பயே நடந்திருக்கு. ஒரு பெரிய வரவேற்பு இருக்குது அப்படின்னு இது ஒரு பக்கம். இல்லை இல்லைங்க வந்து ஒரே நபர் மொத்த டிக்கெட்டையும் வாங்கி அவர் வச்சுக்கிட்டாரு, பிளாக் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சோஷியல் மீடியாவில் சில வீடியோஸ்லாம் போட்டு அது ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் ஒரு நபர் வாங்கி அவங்க ஃப்ரெண்ட்ஸு அப்புறம் தெரிஞ்சவங்க, இப்போ நீங்கள் இங்கே சென்னையில் வந்து சென்னை, கோவை மாதிரியான பெருநகரங்களில் rajinikanth Vijay படங்கள்லாம் பெரிய எதிர்பார்ப்புகளான படங்கள்லாம் வரும்பொழுது இந்த ஐடி கம்பெனிகள்லாம் லீவ் விட்டு அவங்களே பல்க் புக்கிங்கில் டிக்கெட் வாங்கி தங்களுடைய ஸ்டாஃபுங்களுக்கு கொடுப்பாங்க. வந்து கபாலிக்கெல்லாம் அப்படியே நடந்தது. கபாலிக்கெல்லாம் டிக்கெட் டிக்கெட் டிக்கெட்டுக்கு நாங்கள் அலைஞ்ச இது இருக்குது பாருங்க. எல்லா ஐடி கம்பெனியும் சென்னையில் பார்த்தீங்கன்னா அத்தனை ஐடி கம்பெனிகளும் பல்காக டிக்கெட்டை வாங்கிட்டு ஒரு நாள் லீவே விட்டுட்டாங்க. மேபி அது மாதிரி ஓவர்சீஸில் ஒரு நபர் வாங்கி அதை பிளாக் பண்ணியிருக்கலாம். ஒரு 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் டிக்கெட்டு இப்போதைக்கு வரைக்கும் வந்து ப்ரீ புக்கிங்கில் ஆயிருக்குன்னா ஒரு பெரிய விஷயம். ரஜினிகாந்துக்கான மாஸ் இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு. இதெல்லாம் மீறி புர்ஜ் கலீஃபாவில் ஒரு ப்ரீ ஈவெண்ட் ஒன்று நடத்திருக்கிறாங்க அப்படின்னு. அது ப்ரீ ஈவெண்ட்டா அல்லது வந்து அங்கே ஒரு ஸ்க்ரீனிங் மாதிரி ஒன்று பண்ணுவாங்க இல்லைங்களா, அதுவான்னு தெரியல. மேபி ரொம்ப நாட்கள் அதிகம் கூட இல்லை, நெருங்கி வந்துடுச்சு. ஒரு சமயம் இன்னைக்கு துபாயில் வந்து தமிழ் படங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் பண்ணுறது பெரிய இதுவாகி போச்சு. அதுக்கு காரணம் என்னென்னா, வளைகுடா நாட்டில் அவ்வளோ தமிழர்கள் இருக்காங்க, மலையாளிகளும் இருக்காங்க, ரஜினிக்கான ரசிகர்களும் இருக்காங்க. இதை தாண்டி அந்த ப்ரொமோஷன் அந்த அளவுக்கு உதவுன்ற ஒரு விஷயமும் வந்திருக்குது. ஒரு விஷயம் என்னன்னா, யாரோ ஒரு நபர் வந்து ஒரு சினிமா விமர்சகராக யாருன்னு தெரியல, அவர் வந்து ஏதோ யாரோ ஒருத்தர் படம் பார்த்துட்டாங்க, அந்த வேட்டையனை முன்னாடியே பார்த்துட்டாங்க, பார்த்துட்டு பிரமாதமாக இருக்குது, ஆச்சா போச்சா அப்படி இப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டார். சரி, என்னதான் பிரமாதமாக இருக்குது அப்படின்னா, இல்லை இல்லை மீது நான் கதையெல்லாம் சொல்ல முடியாது, அந்த காட்சியெல்லாம் சொல்ல முடியாது, பகத் பாசிலுடைய நடிப்பை வந்து ரஜினியை வந்து ரசித்து ரசித்து பார்த்தாரு அப்படின்னு. என்னன்னா, அவர் வந்து வடிவேலு எப்படி படத்தில் பண்ணுவாரோ அதுக்கு இணையாக வந்து பகத் பாசில் ஒரு காமெடி ரோல் பண்ணியிருக்காரு, வேற லெவலில் திருக்கி விட்டுருக்காரு அப்படின்னு. சரி, நீங்கள் பகத் பாசிலுடைய போர்ஷன் வரைக்கும் தான் நான் சொல்லணும். ஒட்டுமொத்த படமே பிரமாதமாக இருந்ததுன்னு என்னன்னா, இது வந்து போகிற போக்கில் அடிச்சு விடுற கதை தான். இதெல்லாம் மீறி vettaiyan படத்திற்கான எதிர்பார்ப்பு அப்படின்ட்டு ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. அது காரணம் என்னன்னா, rajini என்னதான் பண்ணியிருக்காரு இதில். ஓகே, என்கவுண்டர் போலீஸ் ஆஃபீஸர். அப்புறம் ரஜினியை தாண்டி அவருடைய 40 ஆண்டு நண்பர் AmitabhBachchan அவரும் சேர்ந்துருக்காங்க. அப்புறம் ராணா இருக்கார், அப்புறம் சாபு மோன் இருக்கார், இப்படி இவங்க எல்லாம் இருக்காங்க. இவங்களுக்கான அந்த பங்களிப்பு என்ன படத்தில், இதெல்லாம் ஒரு பக்கம் இது இருக்குது. இதெல்லாம் மீறி இந்த இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, AmitabhBachchan இருக்கார், பகத் பாசில், ராணா, அப்புறமா ரித்திகா சிங், இவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்கிறதுனால கீழே வழக்கமாக வந்து எதிர்மறையான கமெண்ட்ஸ் போடுவாங்கல்ல, அதில் ஒருத்தர் போட்டிருக்காரு, எங்க சிங்கம் சிங்கிளாக தானே வரும்னு இவர் பேசியிருக்காரு, ஏன் சிங்கம் எத்தனை பேரை கூட்டின்னு வருது அப்படின்னு. எப்பா இது வந்து வியாபாரம், இது வந்து சினிமா, ஒரு டயலாக் அந்த கேரக்டருக்கு ஓகே அது பேசினார், சிங்கம் சிங்கிளாக தான் வரும் அப்படின்னு. நீ அதை பிடிச்சிக்கிட்டு வந்து rajini மட்டும்தான் படத்தில் வந்தால் அப்புறம் யார் தான் படம் பார்க்குறது வந்து? சும்மா இது வந்து அவர் மேலே உள்ள அந்த வன்மத்தினால ஏதாவது ஒன்று நமக்கு கிடைக்கிற அந்த கேப்பில் வந்து இந்த கமெண்ட்ஸ் தள்ளி விட்டுறது. இந்த சிங்கம் சிங்கிளாக தான் வருன்ற அந்த டயலாக் சொல்லும் பொழுது சிவாஜி படம் தான். ஆக்சுவலாக இந்த படம் பண்ணிவிட்டு இந்த படம் ரிலீஸ் ஆகி அதனுடைய வெற்றி விழா, அதுக்கு முன்னாடி வந்து அவருடைய குருநாதர், இது ரஜினியே சொல்லியிருப்பார், என் குருநாதர் கே பாலச்சந்தர் சார் என்னை பார்த்து கேட்டார், எப்படியா நீ இந்த படத்தில் நடிச்ச அப்படின்னு. சார், அபூர்வராகங்கள் 3 முடிச்சில் உங்ககிட்ட நடிக்கும் பொழுது நான் எந்த வார்த்தையும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன் இல்லைங்களா, அதே போல தான் செட்டுக்குள்ளே சங்கர்கிட்ட எந்த கேள்வியும் கேட்கல, ஆனால் தான் அப்படி நடிக்க முடிஞ்சுது. ஏன்னா சிவாஜி அப்படி rajini எப்படி இதை பண்ணியிருக்காரு, சங்கர் ரஜினியை வச்சு இதை எப்படி ப்ளே பண்ணியிருக்காருன்னு ஒரு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் அது. அதுதான் கே பாலச்சந்தர் கேட்டிருக்கு. ஏன்னா அவர் தான் உருவாக்கினவர். நீங்கள் இதை சிவாஜியை சொல்லும்போது கண்டிப்பாக வந்து எந்திரனை சொல்லி ஆகணும். எந்திரன் ஆக்சுவலாக வந்து ரோபோ. அந்த ரோபோவை ஆரம்பத்தில் ஆரம்பிக்கப்பட்டது ஷாருக் கான் அமீர் கானை வச்சு தான் அது படம் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருந்தார் சங்கர்.
ஷாருக் கான் அமீர் கான் கிட்ட ஒரு பெரிய பேச்சுவார்த்தையெல்லாம் போச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா பெரிய பட்ஜெட், அந்த பட்ஜெட்டில் இங்கே தயாரிப்பு நிறுவனம் கிடையாது தமிழில். அப்படி தயாரித்தா அந்த காலகட்டங்களில் 2008 அந்த காலகட்டத்தில் அந்த படத்திற்கு அவ்வளோ பெரிய வியாபாரம் கிடைக்குமா அப்படின்னு, இப்போ தான் நிறைய பேன் இண்டியா படம் ஆயிடுச்சு. அப்படின்னு இருக்கும்பொழுது ஷாருக் கானும் அமீர் கானும் ஒரு சேர சொன்னது, நாங்கள் நடிக்க ரெடி, இதில் ஒரு வில்லன் கேரக்டர் இருக்குல்ல, அதில் rajini சார் நடித்தா சூப்பராக இருக்கும், அவர்கிட்ட இருந்து ஒரு பர்மிஷன் வாங்கிடுவாங்கன்னு. இவர் என்னன்னா ஹிந்தி படத்தில் மறுபடியும் வில்லனா, அதெல்லாம் இல்லை, சாத்தியமே கிடையாது அப்படின்னு இவர் மறுக்க, அப்புறம் ஒரு வழியாக என்ன ஆயிடுச்சு, இந்த படத்தை தமிழில் தயாரிச்சா என்ன அப்படின்னு rajinikanth கேட்ட பொழுதுதான் அப்படியே ஷாருக் கான் அமீர் கான் கிட்ட இருந்து rajini பக்கம் வந்து, சரி இதை யார் தயாரிப்பாங்க அப்படின்னு. ஏன்னா ரோபோ படத்தினுடைய கதை உங்களுக்கு தெரியும், மறைந்த எழுத்தாளர் சுஜாதா அவர்கள். சுஜாதா ஆக்சுவலாக இந்த கதையை கமலஹாசனுக்காக எழுதுனது. கமலஹாசன் அவருடைய நண்பர், அதை தாண்டி ரெண்டு பேரும் பின் வீட்டுக்காரங்க ஆழ்வார்பட்டியில் வந்து, இவர் எல்டாம்ஸ் ரோடுனா எல்டாம்ஸ் ரோடு பின்னாடி இருக்கிற ஆழ்வார்பேட்டை சிக்னலான தான் வந்து பின்னாடி எழுத்தாளர் சுஜாதாவோட வீடு இருந்தது. சரவணா அப்பார்ட்மெண்ட்டுன்னு நினைக்கிறேன். அவரை நான் மீட் பண்ணியிருக்கேன். பின் வீட்டுக்காரர்கள் ஒரு வாக்கிங் போயிட்டு சந்தித்து பேசிப்பாங்க, இலக்கியம் பேசுவாங்க, சினிமாவை பேசுவாங்க. அப்போது கமலஹாசன் இந்த ரோபோ கதையை செய்தால் படமாக பண்ண நடித்தா சூப்பராக இருக்கும்னு சுஜாதாவோட கணிப்பு. ஆக்சுவலாக சங்கர்கிட்டே அதை சொல்லியிருக்கார் வந்து, கமலை வச்சு பண்ண அப்படின்னு, இல்லை rajini வச்சு பண்ணால் சூப்பராக இருக்குது சார் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. இதுக்கு சங்கருக்கு என்ன காரணம்னா, சங்கரை பொறுத்த வரைக்கும் செட்டில் வந்து யாரும் எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது. ரஜினிக்கும் அதுதான், செட்டில் யாரும் எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது rajini. அப்போ ரெண்டு பேருக்கும் அது பொருத்தமாயிடுது. ஏன்னா கமல் வந்து நிறைய கேள்வி கேட்பார், அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குன்னு. இப்போ அந்த ரோபோவை முதலில் ஐங்கரன் ஃபிலிம்ஸ் கருணா தான் வந்து தயாரிக்க தமிழ் வந்தார். 150 கோடி கிட்டத்தட்ட அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பித்து அப்படி மெல்ல மெல்ல போய்கிட்டு இருக்கு. சவுத் அமெரிக்கன் நாடுல பெரு, அர்ஜென்டினா இங்கெல்லாம் போயிட்டு கூட அதுக்கான படப்பிடிப்புலாம் நடத்துனாங்க. ஒரு பக்கம் காசு வந்து தனியாக செலவாகிட்டே இருக்குது. அந்த சமயத்தில் தமிழ் சினிமாவுக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட்டுக்கு இவ்வளோ பெரிய வியாபாரம் கிடையாதுன்னு தான் உண்மை. அப்போ வந்து 2008 2009 ஒரு பெரிய பொருளாதார சிக்கல் உண்டாகுது, பொருளாதார நெருக்கடியாகுது. அப்போ ஐங்கரன் பிலிம்ஸ் ஈராஸ் நிறுவனம் ஒரு டைஅப்பில் இருக்காங்க. ஈராஸ் வந்து அவங்க கிட்டேருந்து வெளியேறிடுவே, இந்த ப்ராஜெக்டை இதுக்கப்புறம் தொடர முடியாது அப்படின்னு அவங்க விலகிடுறாங்க. என்ன ஆகுன்ற ஒரு பெரிய கேள்விக்குறி வருது. சரி, சங்கர் ஒரு ஐடியா சொல்றாரு rajini கிட்ட, சார் நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தயாரிச்சா என்ன அப்படின்னு. ரஜினியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அவர் வந்து மண்டைக்குள்ளே எந்த டென்ஷனையும் ஏற்றிக்க மாட்டார். அவர் வந்தார்னா படம் முடிச்சோம்னா ஜாலியாக போய்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். இது என்ன வியாபார கணக்கு, என்ன நஷ்டமா தோல்வியா லாபமா, இதில் எவ்வளோ செலவாச்சு, எவ்வளோ ஆர்டிஸ்ட் கொண்டு வரணும், என்ன அது, இதெல்லாம் நமக்கு மண்டையில் குடைச்சல் சங்கர், இதெல்லாம் வேணாம், ஆக்ஷன் கட்டு சொல்லுங்கள், நான் நடிச்சுட்டு போகிறேன், அதோட முடிஞ்சு போச்சு நம்ம வேலை அப்படின்ற பொழுதுதான் இந்த ப்ராஜெக்ட் அப்படியே சன் பிக்சர்ஸ் கிட்ட போகுது, கலாநிதி மாறனிடம் செல்கிறது.
அங்கே செல்லும் பொழுது தான் இந்த படம் சரி சன் பிக்சர்ஸால் இதை எடுக்க முடியுமா அப்படின்னு வந்தப்போ தான் அவங்க உள்ளே இறங்கி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரோபோ பிரம்மாண்டமான படமாக வருகிறது. இது ஏறக்குறைய அப்போ விமர்சனம்லாம் என்ன வந்ததுன்னா, ரஜினியை சங்கர் மார்க்கெட்டை காலி பண்ணுறதுக்காக இந்த படம் எடுக்கிறாரு, இது முற்றிலும் ரஜினிக்கு எதிரான படம். அவர் வழக்கமாக சிகரெட்டை தூக்கி போடுவார், சாவி இப்படி அடிப்பார், தலையை கோதுவார், ஒரு 4 பஞ்சு வசனம் பேசுவார். அவரை போய் எந்திர ரோபோவை மாற்றி இந்த மந்திர இதுவாக மாற்றி சயின்டிஸ்ட் கதெல்லாம் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் எடுபடுமான்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் தாறுமாறாக வந்திருந்தது. அந்த சமயத்தில் தமிழக அரசு தமிழில் பெயர் வைத்தார், வரி விலக்கு, தமிழ் கட்டாயம் பெயர் வைக்கணுன்ற மாதிரி இருக்குது. தயாரிப்பு நிறுவனம் சன் பிக்சர்ஸ். அதனால தான் ரோபோ வந்து எந்திரனா மாறுச்சு. எந்திரன் வந்த பிறகு உங்களுக்கு தெரியும் ரஜினியா இதை பண்ணது அப்படின்ற மாதிரியான ஒரு பெரும் இது. இன்னைக்கு வரைக்கும் ரஜினியுடைய அந்த சினிமா கேரியரில் மிக மிக முக்கியமான படம் எந்திரன். இதை கூட சொல்லுவாங்க, எந்திரன் படத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. அப்போது ரொம்ப தலுக்கா ரஜினிகாந்த் வேலை வாங்குற இயக்குநர்கிட்ட அவர் பணியாற்றிட்டு சங்கர்கிட்ட ஹெவியா வேலை வாங்கிட்டார். ஏன்னா இந்த படத்துக்காக ஒரு 5 கிலோ 6 கிலோ அவர் உடம்பு ஏற்ற வச்சார் சங்கர். பயங்கரமாக சக்கை அப்படி வச்சுட்டாரு. இவரும் உற்சாகத்தில் வேலை பார்த்துட்டாரு. அதனால தான் இவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சுலாம் ஒரு விஷயங்கள்லாம் உண்டு. ஆனால் அதை மீறி இன்னைக்கு வரைக்கும் எந்திரன் சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா ரஜினியோட அந்த ஈடுபாடு தான். எதுக்கு சொல்ல வரேன்னா, நீங்கள் வேட்டையின் மேலே 1000 நெகட்டிவ் விமர்சனங்கள் இருந்தாலும் படம் சரி வருமா வராதா, இது சமூக நீதி கருத்து சொல்லுமா, இது வந்து மாதிரி ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மாதிரி ஆகிடுமா, இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அந்த 73 வயசில் ஒரு ஆர்வமாக அந்த படத்தில் நடிச்சுட்டு அதுக்கான ப்ரொமோஷனில் வந்து உட்காந்து அதுக்கான ஆடியோ லஞ்சில் ஒரு 55 நிமிஷம் நின்று பேசுனதெல்லாம் ரஜினியால் மட்டும்தான் சாத்தியம். vettaiyan அக்டோபர் 10ஆம் தேதி வரப்போகிறது. இதற்கும் அதிகாலை காட்சி நிச்சயமாக தமிழக அரசு கொடுக்காது. கொடுத்த ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து அப்படி பார்த்தா கோட்டு கொடுக்கணும், அது முன்னாடி படங்கள் கொடுக்கணும், இதுக்கும் கொடுக்க மாட்டாங்க. அக்டோபர் 10 பெங்களூரு, கேரளா, ஆந்திராவில் படம் பார்க்க கிளம்புவாங்கன்னா கிளம்புவாங்க. அதில் நாமளும் ஒருத்தர் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.